அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரசியல் வியூக வகுப்பாளர், ஸ்பிக் மீடியா நெட்வொர்க்குடைய நிறுவனர் மரியாதைக்குரிய நண்பர் ஹரிஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
ஆம், கடந்த நிகழ்ச்சியில இப்போ நடந்துட்டு இருக்கிற அரசியல் அப்டேட்டுகள், அந்த தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா அப்டேட்டுகளுமே ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு அப்படின்ட்டு தனியாக ஒரு பார்வையாளர் கூட்டம் அப்படின்றது அதிகமாயிட்டே போகுது, தொடர்ச்சியாக கேட்குறாங்க. அந்த அடிப்படையில் நேற்று பாஜகவில் நிறைய புதிய பொறுப்பாளர்கள் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் Annamalai அவர்களை பற்றியும் சில செய்திகள் வந்துட்டு இருக்குது. சரி, உங்ககிட்ட கேட்டால் சரியா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால முதல்ல KT ragavan அவர்கள் கம்பேக் ஒரு சர்ச்சையில மாட்டுறாரு. அந்த சர்ச்சைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய நாள் அவர் அப்படியே அமைதியா இருக்கிற மாதிரிலாம் வருது. அதை அடுத்து KT ragavan அவர்களுக்கும் பொறுப்பு போட்டிருக்காங்க. குஷ்பு அவர்களுக்கு மாநில துணைத் தலைவர் போட்டிருக்காங்க. சசிகலா புஷ்பா அவர்களுக்கு பதவி போட்டிருக்காங்க.
ம்.
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரப்புல ஜஸ்டிஃபைடு தான், அவங்க போடுறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இன்னொரு தரப்புல வந்து என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவுடைய ஆதரவாளர்களே கூட இல்லை, இது நாசம் பண்றாங்க, கண்ணு முன்னாடியே நாசம் பண்றாங்க, இவங்களுக்கெல்லாம் ஏன் பொறுப்பு கொடுக்கணும், Annamalai வந்து அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொண்டு போனாரு, இப்போ இப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் அதை வந்து அந்த மாதிரியான அதிருப்தி வெளிப்படுத்துறாங்க. கரெக்டா நீங்க சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன், சொல்லுங்க பார்க்கலாம். அதோடைய எப்படி பார்க்கலாம் இதை?
Annamalai வந்து பாஜகவுக்குள்ள வந்ததுக்கப்புறம் அவர் பண்ண ஒரே விஷயம் என்னன்னா, பிராமணர்கள் இல்லாத ஒரு பாஜக உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக குறிப்பாக பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களை வந்து பாஜகவில் அதிகம் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை வந்து முருகன் அவர்கள் தலைவராக இருந்தப்போ பண்ணிட்டு இருந்தார். அந்த முன்னெடுப்பை இன்னும் பெருசாக்குறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணார் அப்படின்னா, குற்ற வழக்குகள் தொடர்புடைய பலரை கட்சியில் சேர்த்து அவங்களுக்கு பொறுப்புகள் கொடுத்துட்டு வந்தார் Annamalai.
ஓ, அவர் பொறுப்பு போட்டவங்களுக்கு குற்ற பின்னணி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ம்
ஆமாம், கொலை வழக்கு வரைக்கும் குற்ற பின்னணி இருந்துச்சு. சில ரவுடிகளுக்கும் கூட பொறுப்புகள் கொடுத்துருந்தாரு. அதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. அவங்கெல்லாம் கைதானப்போ பாஜகவுடைய மாநில நிர்வாகி கைது கைதுன்னு நியூஸ் வந்துட்டு இருந்தது.
நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஓகே,
ஸோ Annamalai இருந்த பீரியடில் தான் இது ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ அதெல்லாம் வந்து மாற்றி பண்ணணும், மறுபடியும் வந்து பழையபடி எல்லாரும் ஒன்றாக இருக்கிற மாதிரி கட்சியை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால மற்றபடி குற்ற வழக்குகள் பின்னணி கொண்டவங்க எல்லாரையும் தனியாக பிரிச்சுட்டு இவங்களுக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
புரியுது. ஆனா சரி, அப்படி பண்றாங்க, அதை வந்து மறுபடியும் ரீஃபார்ம் பண்றாங்கன்ற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க கூட, ஒரு சர்ச்சையில் சிக்கிய அது வந்து ஊரே பார்த்த ஒரு நபரை வந்து இப்படி நீ கொடுக்கலாமா?
இல்லை, கேடி ராகவன் KT ragavan அவர்களுடைய வீடியோ இல்லை KT ragavan அவர்களுடைய வீடியோ என்னை பொறுத்தவரை இது பொய்யான வீடியோன்னு தான் நான் பார்க்குறேன்.
நான் கேட்கல, பாஜக ஆதரவாளர்களே கேட்கறாங்க. ம்
ஏன்னா வந்து உங்களுக்கு அது அவரா அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா நீங்கள் அந்த வீடியோ தெளிவாக பார்த்தீங்கன்னா அவருடைய முகம் கூட சரியாக அதில் வந்து ஃபிட் ஆகலை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். KT ragavan அவர்களை நேரில் பார்த்தவங்களுக்கு அவருடைய ஃபேஸ் எப்படி இருக்கும், எந்த ஷேப்பில் இருக்கும் எல்லாமே தெரியும். நீங்கள் அந்த வீடியோ இன்னும் தெளிவாக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் அவர் அவருடைய முகமே வந்து சரியாக செட் ஆகாத மாதிரி தான் இருக்கும்.
ஸோ அது வந்து ஏஐயால் மார்க் பண்ணப்பட்ட வீடியோவாக தான் இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
மார்ஃப்டு அப்படின்ற மாதிரி நீங்க ஏன்னா அந்த காலகட்டங்களில் ஏஐ வந்த மாதிரி தெரியல.
இருந்தது அந்த காலத்தில் ஏஐ வந்து அப்போ தான் தலை தூக்க ஆரம்பிச்சது.
ம் ம்
அதுக்கப்புறமா தான் பல்வேறு நடிகர்களுடைய வீடியோஸ் வந்து மார்க் பண்ணி வந்ததெல்லாம் பார்த்தோம்.
நம்ம ஏஐ பத்தி பேசிக்கல, அவ்வளவுதான் அந்த காலகட்டங்களில்.
நம்ம பெருசாக பேசிக்காமல் இருந்தோமே தவிர அந்த பீரியடில் தான் ஏஐ ஸ்டார்ட் ஆச்சு பெரிய அளவில்.
ம்
இந்த மாதிரி மார்க் வீடியோஸ் வந்ததெல்லாம் அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த வகையில் அந்த மார்க் வீடியோ வந்ததாக தான் நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் ஒரு புகார் கொடுத்தாங்க. இந்த புகார் கொடுத்து அந்த அதுக்கு ஒரு கமிட்டி அமைச்சாங்க. அந்த கமிட்டியில் இது வரைக்கும் அந்த புகார் மீதான உண்மைத்தன்மை வந்து நிரூபிக்கப்படலை, எதுவுமே நிரூபிக்கப்படலை. ஸோ அப்படி இருக்கிறப்போ இவரை மட்டும் ஏன் தனியாக விடணும்? ஒரு நல்ல ஒரு ஒர்க்கர், நல்ல ஒரு கிரவுண்ட் ஒர்க்கர் KT ragavan அவர்கள்.
ம்
இன்னும் சொல்ல போனோம்னா பாஜகவுக்காக இன்னைக்கு மட்டும் இல்லை, பல பல காலமாக உழைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒர்க்கர்.
கிரவுண்ட் ஒர்க்கோட சேர்ந்து ஸ்போக்ஸ் பர்சனாகவும் கூட ரொம்ப சாலிடான ஆர்கியூமெண்ட்ஸ் அவங்க தரப்புல இருந்து வைக்கிறத நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம், அவர் வந்து ஒரு ஒரு அட்வொகேட்டாக இருக்கார். இன்னும் சொல்ல போனோம்னா பாயிண்ட் வைஸாக டிபேட்ஸில் வந்து பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கார். அவரை ஏன் விடணும், அவருடைய டேலண்ட்ஸையும் நம்ம பாஜக தரப்புலேருந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பாக தான் நான் அதை பார்க்குறேன். தவிர
அதான் கெட்ட பேர் ஆயிடும், இல்ல இல்ல கெட்ட பேர் ஆயிடும்னு சொல்லி சொல்லக்கூடிய தரப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு கெட்ட பேர், நீங்கள் கெட்ட பேர் ஆகிடும்னா மதன் ரவிச்சந்திரன் சொல்கிற எல்லாத்தையும் நம்புறாங்களா இன்னைக்கு இப்போ சொல்கிறவங்களா? மதன் ரவிச்சந்திரன் Annamlai கூட தான் வந்து லஞ்சம் வாங்கியிருக்கார், Annamlai தான் இருக்கிற எல்லா குழப்பத்துக்கும் காரணமும் வீடியோ போட்டான். அப்போ மதன் ரவிச்சந்திரன் சொல்கிறதெல்லாம் நம்புறாங்களா?
புரியுது. அதை அது போக இன்னொரு கோணத்துலையும் கூட பார்க்கணும். அந்த வீடியோ பொய் உண்மை அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஒரு பெரிய உதாரணம் என்னன்னா, ஒரு முக்கியமான ஒரு மினிஸ்ட்ரியை நம்ம சொல்லலாமே. ஊரே பார்த்துச்சு, உங்களுக்கு தெரியும். ஆனா அவர் தான் அதிக ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு அப்படின்ட்டு. பொதுவாகவே ஒரு அரசியல் பிரமுகர் அல்லது வந்து அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்லி யார், அல்லது வந்து சினிமா துறையில் இருக்கிறவங்க யார் சம்பந்தமாக இந்த மாதிரியான அலிகேஷன் சம்பந்தமா எது வந்தாலுமே அது வந்து அவருடைய அரசியல் பயணத்தை என்னைக்குமே பெருசா தூக்கி போட்டதாக, திசை மாற்றியதாக நம்ம பார்க்கல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது வந்து திமுகவுக்கும் பொருந்தும், மற்ற கட்சிகளுக்கும் பொருந்தும். சீமான் அவர்களை பற்றி நாம் தமிழர்கள் எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளோ அலிகேஷன்ஸ் வர வரதான் ஒரு ஒரு தேர்தலுக்கு அவருக்கு ஏறிட்டே போச்சு. அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இது மாதிரியான விஷயங்களை வச்சு ஒருத்தருடைய அரசியல் பயணத்தை முடிச்சிட முடியாது அப்படின்ற மாதிரி நீ எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பெரிய கருப்பன் அவர்களுடைய வீடியோ வந்தப்போ அது ரொம்ப பேசும் பொருளாக இருந்தது. நானே ரெண்டு மூணு இடத்துல ஷேர் பண்ணேன் அந்த வீடியோஸ் எல்லாம் ப்ளர் பண்ணி ரெண்டு மூணு இடத்துல ஷேர் பண்ணேன். மீடியாவில் நான் பேசும்போதெல்லாம் கூட அந்த வீடியோஸ் எல்லாம் காட்டியிருக்கேன் நான். பட் என்னென்னா தொகுதி மக்களுக்கு அவர் நிறைய பண்ணாருங்கிறது தான் பேச வேண்டிய விஷயமா இருக்கும்.
ஓகே,
அவர் நான் அந்த தொகுதி மக்களுக்கு நிறைய பண்ணார், அதனால அவருக்கான ஓட்டு நிறைய கிடைச்சது. ரெண்டாவது கடைசி நேர கவனிப்பும் அங்கே இருந்தது. ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா யார் வேணாலும் ஓட்டு போட்டுருப்பாங்க.
புரியுது. இதைத்தான் மக்கள் பார்க்குறாங்களே தவிர அவங்களுடைய பர்சனல் விஷயங்களை வந்து அவங்க கன்சிடர் பண்றது இல்லை.
இன்னைக்கும் தேர்தல் இப்போ விஜய்க்கு வந்து முப்பது பர்சன்ட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரும்னு ரெண்டு மூணு பேர் கணிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
பட் இன்னைக்கும் தேர்தல் நடந்தால் நீங்கள் வாக்குக்கு எவ்வளோ கொடுக்குறீங்கிறது தான் முக்கியமாக இருக்கும். அதுதான் முக்கியமான ஃபேக்டர்.
ஒரு நெகட்டிவான ஃபேக்டராக தான் இருக்குது. ஆனால் இல்லை, அது ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு விஷயம் தானே அது.
உங்களை அதாவது இல்லை மக்கள் இதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்மக்கிட்ட வாங்குகிற வரி பணத்தை நம்மக்கிட்ட திருப்பி கொடுக்குறாங்க ஓட்டுக்கு பணம் அப்படின்னு. அதை வந்து நம்ம வாங்கிக்கலாம், தப்பே கிடையாது. வாங்குறதும் தப்பு, கொடுக்குறதும் தப்புங்கிறது தேர்தல் ஆணைய விதி.
ஆனால் வாங்கிக்கிறதுல நான் உடன்படுறேன். நீங்கள் வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஓட் பண்ணுங்க. காசு கொடுத்தவங்களுக்கு தான் ஓட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
புரியுது.
நீங்கள் வந்து காசு கொடுத்தவங்களுக்காக நான் வாக்கு கொடுத்துட்டேன், நான் வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், அதெல்லாம் மீறி நீங்கள் பண்ணாதான் தமிழ்நாடு உருப்படும். இல்லைன்னா தமிழ்நாடு குட்டிச்சோரா போகும்.
ஓகே. தமிழ்நாடு அரசியலிருந்து ஒதுங்குகிறாரா அல்லது ஓரங்கட்டப்படுகிறாரா Annamlai ன்னு சொல்லியும் ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்குது. புதுசாக அறிவிச்சதுல எந்த பொறுப்புமே அவருக்கு போடலை அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம் தெரிவிக்கிறவங்களும் சில பேர் இருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த வாட்டி வேட்பாளராக நிற்க போறதில்லை, இப்போ ஃபிளாஷ்ல ஓடிட்டு இருக்குது செய்தி, வேட்பாளராக அவர் களமிறங்க போறதில்லை அப்படின்ற மாதிரி. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, அவசரப்படாதீங்க, நீங்க வந்து கட்சியுடைய கட்டமைப்பு புரியாம நீங்க விமர்சிச்சுட்டு இருக்கிறீங்க, அவருக்கு சொல்ல முடியாது, தேசிய அளவில் கூட பொறுப்பு தரலாம் அப்படின்ற மாதிரிலாம் கூட பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது?
Annamalai தேர்தலில் போட்டியிட மாட்டார் அப்படிங்கிறது நான் ஏற்க ஏற்கலை. ஏன்னா Annamalai வந்து கிணத்துக்கடவு தொகுதியில் போட்டியிடுறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு.
வெற்றி வாய்ப்புள்ள தொகுதி அது.
அப்படித்தான் அவங்க சொல்கிறாங்க, பாஜக தரப்புலன்னு சொல்கிறாங்க. அதிமுகவுடைய வாக்குகளும் சேர்த்தால் வெற்றி கிடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பாஜக தரப்புலேருந்து கொடுக்கப்படுது. Nainar nagendran அவர்கள் ஒவ்வொரு மாநில நிர்வாகிகளையும் கூப்பிட்டு, ஒவ்வொரு முக்கிய தலைவர்களையும் கூப்பிட்டு, உங்களுக்கு எந்த தொகுதி வேணும், நீங்கள் எங்கே போட்டியிட போகிறீங்கிற டீட்டெயில்ஸை லாஸ்ட் ஒன் வீக் கேட்டு வாங்கிட்டு இருக்காரு.
அதான் அது கேட்டதுக்கு தான் இவர் இல்லை எனக்கு வேணான்னு சொன்னதாக மறுத்துட்டாருன்ற மாதிரியாக
இல்லை இல்லை இவர் வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காரு. ஒன்று அரவக்குறிச்சி, இல்லைன்னா கிணத்துக்கடவு. ரெண்டு தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதி எனக்கு கிடைச்சாலும் பெட்டர், இல்லை தலைமை நீங்கள் முடிவு என்ன பண்ண முடிவு பண்ணுறீங்களோ அதை பற்றி நான் நடந்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காரு. ஸோ தலைமை என்ன முடிவு எடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அவருக்கு வந்து மத்தியில் மத டெல்லியில் வந்து ஒரு பொறுப்பு கொடுத்து அவரை மத்திய முகமாக மாற்றுறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க பாஜக.
அரசியலுக்கு. ம்
மத்திய முகமாக மாற்றுறாங்கன்னா அவர் வந்து பீகார் எலெக்ஷனில் கேம்பெயின் பண்ண போகிறாரா, அதுக்கப்புறம் வரப்போகிற வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷனில் கேம்பெயின் பண்ண போகிறாரா, கேரளாவில் வந்து முக்கியத்துவம் பார்க்குறாங்க பாஜக. கேரளாவில் நம்ம எப்படியாவது இந்த முறை ஒரு அஞ்சு சீட் வந்தே ஆகணும் அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ நான் சர்வே எடுத்திருக்கோம், நாங்கள் ஆறு சீட் வரைக்கும் பாஜகவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் வந்திருக்கு சர்வேல. ஸோ அந்த அஞ்சு சீட் ஆறு சீட் வரக்கூடிய லெவலுக்கு இவங்க நகர்றாங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு எதிர்கட்சி அந்தஸ்துக்கு பாஜக வளர்க்கணும் அப்படிங்கிறதுனால Annamalai கேம்பெயின் அங்கேயும் கொண்டு போக போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அதனால் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலங்களுக்கும் Annamalai பயன்படுத்த பாஜக விரும்புகிறாங்க.
பாஜகல Annamalai அவர்கள் மேல ரொம்ப கோபமா இருக்காங்க டெல்லி தலைமைன்னு ஒரு தரப்பு சொல்லுது, இரிட்டேட்டடா இருக்காங்க அவர் பண்ற செயல்களாலன்னு சொல்லியும் ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு இல்லை அவரை ரொம்ப யூஸ்ஃபுல்லா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு தரப்பு. மெது மெதுவா அவரே ஒதுங்கி போய் தனியா கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தரப்பு. டெல்லி தலைமை Annamalai எப்படி பாக்குது இப்ப?
இல்லை, Annamalai அவர்களை எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னு அவங்க விருப்பப்படுறாங்க அப்படின்னா தேர்தல் நெருங்கும் போது பயன்படுத்தணும்னு விரும்புகிறாங்க. தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்குது, இன்னும் காலம் இருக்குது. இன்னும் சொல்ல போனோம்னா ஜனவரி மாதத்தில் வந்து மேற்கு வங்கத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குதுன்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு தேர்தலை தள்ளி வச்சுட்டு மேற்கு வங்கத்தில் மட்டும் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லப்படுது. ஸோ அப்போது Annamalai யை வச்சு கூடுதலாக சில பிரச்சாரங்கள் செய்ய முடியுமா அப்படின்னு பார்க்க போகிறாங்க. Annamalai
அங்கெல்லாம் அவருக்கு செல்வாக்கு இருக்குமா?
அப்படின்னு ஒரு இதுல.
செல்வாக்கை தாண்டி உங்களுக்கு வந்து லாங்குவேஜ் ஃப்ளூயன்சின்னு ஒன்று இருக்குது. அண்ணாமலையால் பேசக்கூடிய மொழிகளில் மேற்கு வங்கத்துடைய அந்த வங்க மொழியும் ஒன்றா இருக்குது.
ஓஹோ! ம், ம்.
ஸோ அதனால் வந்து அந்த லாங்குவேஜ் ஃப்ளூயன்சி கொண்ட ஒருத்தரை வந்து நீங்கள் கேம்பெயினுக்கு பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா, அதுவும் ஒரு யங்ஸ்டார் போய் அங்கே இருக்கிற பாஜகவுக்கு வந்து ஒரு கூடுதலான வெற்றி வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் பேசினார் அப்படின்னா அது இன்னும் பெரிய அளவில் ப்ளஸ் பாயிண்ட் அமையும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற பாஜக இப்போது சுவேந்தியா சுவேந்த அதிகாரி தலைமையில் இருக்குது. பட் கொஞ்சம் சரிவை சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அங்கே இருக்கிற தகவலாக இருக்குது. ஸோ அதனால் அங் அது மாதிரி உங்களுக்கு வந்து தேசிய அளவில் பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அது எப்போ பயன்படுத்தணுமோ அப்போ பயன்படுத்துவாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. அண்ணாமலை அவர்களை ஒதுக்கலை, அவங்க வந்து இப்போதைக்கு வேணாம், நீங்கள் வந்து உங்களுக்கான டைம் இருக்குது, உங்களுக்கான டைம் வரும்போது நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்குவோங்கிறாங்க.
Bjp வந்து அவங்க ஃபங்ஷன் பண்றதே இந்த மாரி தானா? அவங்களுடைய கட்சியில வந்து அவங்க சரியான டைம் பார்த்து தான் ஒரு ஒருத்தரையும் பயன்படுத்துறது, வாய்ப்பு குடுக்குறது அப்படின்னு.
இல்லைங்க, உங்களுக்கு அண்ணாமலை மாற்றப்பட்ட போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, அண்ணாமலை மாற்றப்பட்டது அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்காக தான் அப்படின்னாங்க. கிடையாது, அண்ணாமலையுடைய பதவி காலம் முடிஞ்சிருது. எல்முருகனுடைய பதவி காலம் முடியறதுக்கு முன்னாடியே அவரை தூக்கிட்டு அண்ணாமலை கொண்டு வந்தாங்க. அண்ணாமலை வந்ததுலேருந்து ஒரு நாலு வருஷமாக அவர் வந்து பாஜக மாநில தலைவராக பொறுப்பெடுத்திருக்காரு. நாலு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து யூஸ்வலாக மூணு வருஷத்துக்கு அப்புறம் புதிய தலைவர் தேர்வு பண்ணணும் பாஜகவில். நான்கு வருடங்களாக இருந்திருக்காரு அண்ணாமலை. அப்போ புதிய தலைவர் தேர்வு பண்ணணுங்கிறப்போ நான் தலைவர் தேர்தலில் போட்டியிடலைன்னு அண்ணாமலை தான் சொன்னார்.
புரியுது.
எனக்கு தலைவர் தேர்தலில் போட்டியிடுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அண்ணாமலையை வாண்டடாக சொன்னார். அவர் சொன்னதுனால தான் வேற யாராவது போட்டியிடுறதுக்கு விருப்பப்படுறீங்களான்னு கேட்டப்போ பலர் வந்து Nainar nagendran அவர்கள் பேரை முன் முன்மொழிஞ்சாங்க. அதன் அடிப்படையில் Nainar nagendran அவர்களை வந்து தலைவர் போ தேர்தலுக்கு போட்டியிட வச்சாங்க. அப்போ கூட அண்ணாமலை அவர்கள் Nainar nagendran அவர்களுடைய வேட்புமனு தாக்கல் நிகழ்ச்சியிலையும் இருந்தார். தேர்வு தேர்வானதுக்கு அப்புறமா அந்த நிகழ்ச்சியிலையும் அண்ணாமலை பங்கெடுத்துக்கிட்டாரு.
இல்ல அதெல்லாம் நிர்பந்தத்தின் அடிப்படையில வேற வழி இல்லாம அப்படின்ற மாரிலாம்.
கிடையாது, அண்ணாமலைக்கு வந்து மாநில தலைவர் பொறுப்பை தாண்டி அவருடைய எய்ம் அப்படிங்கிறது நம்ம எப்படியாவது பாஜகவை இங்கே வளர்த்தே ஆகணுங்கிற ஒரு குறிக்கோளோட பயணிக்கிறது தான் நான் பார்க்குறேன். ஸோ பாஜகவை வளர்க்குறதுல தான் அண்ணாமலை குறியாக இருக்காருங்கிறதுனால அதுக்கு அந்த டைம் வரும்போது எப்படி யூஸ் பண்ணிக்கணுங்கிறதுல தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு இப்போ இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் அண்ணாமலை யூஸ் பண்ணி பெரிய அளவில் யூஸ் இல்லைங்கிறது புரிஞ்சுக்கிறாங்க Bjp.
இந்த இருபத்தாறு பொறுத்தவரைக்கும் ஒற்றை நோக்கம் தான். திமுக ஆட்சியை அப்புறப்படுத்துறது.
இருபத்தாறில் dmk கவர்மெண்ட்டு வெளியே வெளியே அனுப்பணும், அது ஒன்று தான் அவங்களுடைய குறிக்கோள். டுவெண்ட்டி நைனில் நம்ம வந்து இங்கே தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பத்து Bjp எம்பிஸ் வரணும், அதுக்கு வந்து அதுக்கு அண்ணாமலை யூஸ் பண்ணிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ஸோ அந்த டைமில் அண்ணாமலை பீக்காக வருவாருன்னு தான் நான் சொல்லுவேன்.
அப்ப கண்டிப்பா வந்து எல்லாரும் அதாவது ஒரு தரப்பு சந்தேகப்படுற மாரியோ, அல்லது ஒரு தரப்பு சொல்ற மாரியோ, இது முடிஞ்சுச்சு. அரசியல் பயணம் முடிஞ்சுச்சு. இதுக்கு மேல வந்து அப்படி அப்படியே போயிற வேண்டியது தான்.
யாருக்கும் இல்லை, அரசியலில் உங்களுக்கு வந்து யாருக்குமே எப்பயும் முடிவே கிடையாது.
இல்ல பாஜகவில் அரசியல் பயணம் முடிஞ்சுச்சு. போனா இனிமே தனி கட்சி தான் அப்படின்லாம் சொல்லக்கூடிய விஷயத்த
நான் இல்லை நான் பொதுவாகவே அரசியலில் வந்து யாருக்கும் எப்போதும் முடிவே இல்லைன்னு சொல்லுவேன். இப்போ ஓபிஎஸ் வந்து தனியாக பயணிக்கிறாரு, என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியில் போயிருக்காரு அப்படின்னா அவருக்கும் ஒரு முடிவு இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன்.
அவரும் போய் நலம் விசாரிச்சுட்டாச்சும் அப்படி போயிட்டு வேற பக்கம் லைட்டா ஜாயின் பண்ணிரலாம் அப்படிங்கிற மாரி.
இருபத்தி ஆறாம் தேதி பிரதமர் மோடி வராரு, மோடியை சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு மறுபடியும் பாஜக தலைவர்கிட்ட கேட்டிருக்காரு நயினார் நாகேந்திரன்.
மறுபடியும் ஒரு பாக்கியத்தை கேட்டிருக்காரு.
ஆமாம், பாஜக தலைமையிலேருந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சந்திப்பின் போது என்ன பேசப்பட போகுது, என்ன ப என்ன முடிவெடுக்க போகிறாங்கங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியும். இப்போ வந்து தற்காலிகமாக நாங்கள் என்டிஏலேருந்து விலகிருக்கோம்னு சொல்கிறாங்களே தவிர மொத்தமாக நாங்கள் விலகிருக்கோம்னு சொல்லலை அவங்க.
தற்காலிக முடிவு எப்போ வேணாலும் மாறலாம்.
இப்போ தேமுதிகவும் அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட் தான், பரவாயில்ல. இப்போ வந்த செய்தி அடிப்படையில் அப்படியே கேட்டுறேன். தேமுதிகவும் மதிமுகவும் திமுக கூட்டணியில யார் இருக்கிறதுன்னு சொல்லி போட்டி போடுறாங்களா, எப்படி பாக்குறீங்க அதை? நேற்று போறாங்க பிரேமலதா அவர்கள் போயிட்டு நான் நலம் விசாரிக்க வந்து நலம் விசாரிச்சுட்டு வராங்க. இன்னைக்கு வைகோ போறாரு, நலம் விசா அவங்க நலம் விசாரிச்சா அடுத்து நான் நலம் விசாரிக்காம இருந்தா எப்படி, நான் ஒரு குருநாதர் அப்படின்ட்டு அவரு போறாரு, நலம் விசாரிச்சுட்டு வராரு. இந்த கூட்டணியில தான் உறுதியா இருப்போம்னு சொல்றாரு. போட்டி போடுறாங்களா ரெண்டு பேர்ல யாருக்கு முக்கியத்துவம் அப்படின்ற மாதிரி? அல்லது
தேமுதிக வந்து நாயுடு சமூக வாக்குகளை ஈர்க்கக்கூடிய கட்சியாக திமுகவால் பார்க்கப்படுது.
ஓகே.
மதிமுகவும் அதே போல் நாயுடு சமூக வாக்குகளை ஈர்க்கக்கூடிய கட்சியாக பார்க்கப்படுது. மதிமுகவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ மதிமுகவில் பல்வேறு அதிருப்திகள் இருக்கிறத பார்க்குறாங்க.
ம் ம்
ஸோ அதை வந்து டிஎம்கேவுடைய தலைமை ஸ்டாலின் அவர்கள் ரசிக்கல. அவருக்கு வந்து இந்த அதிருப்தியோடு நம்ம போனோம் அப்படின்னா இது இது கொஞ்சம் பேக் அடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது, நம்மளை ஓட் பண்ண மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்குது.
இவங்களால பெரிய பயன் இருக்காதுன்ற மாதிரி யோசிக்கிறாரோ? ஆ
அதனால தேமுதிகவை நம்ம வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிற பிளான்ல இருக்காங்க.
ஆ
எப்போ தே பிரேமலதா அவர்கள் போய் சந்திச்சாங்களோ உடனே வந்து பிரேமலதா அவர்களுடைய சுற்றுப்பயணத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டுருச்சு.
ம்
நேற்று சாயங்காலம் அனுமதி கொடுத்துட்டாங்க காவல்துறை தரப்புலேருந்து, நீங்கள் வந்து பிரச்சார பயணம் சுற்றுப்பயணம் போகலாம் அப்படின்னு.
ஓகே. ம் ம் ம்
ஸோ அப்போது திமுக தலைமை வந்து தேமுதிகவை அகாமடேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. தேமுதிக தலைமையும் ரெடியாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இந்த கூட்டணியோட போனால், திமுக கூட்டணியோட போனால் எவ்வளோ சீட் கொடுப்பாங்கங்கிற ஒரு கேள்வி மட்டும் தான் அவங்களுக்கு இருக்கு இன்னும்.
ஆமா, ஏன்னா இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் அகாமடேட் பண்ண ஆல்மோஸ்ட் பதினாறு ஆயிடுச்சாமே இப்போ, பதினாறு கட்சி ஆமே.
பதினாறு கட்சிகள் ஓபிஎஸ் சொல்லியிருக்கிறத பார்த்தா எதுவும் நடக்கலாங்கிறார் ஓபிஎஸ்.
ஆ ஆ
ஸோ அப்போ ஓபிஎஸும் இணையரா இணைவாரா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. இத்தனை கட்சிகளுக்கும் நீங்கள் சீட் கொடுக்க போகிறீங்கன்னா மதிமுகவுக்கு நாலு சீட் கொடுப்பாங்களா அஞ்சு சீட் கொடுப்பாங்களான்னு தெரியாது. தேமுதிகவை சேர்த்துக்கிட்டாங்கன்னா தேமுதிக பத்து சீட்டாவது எதிர்பார்ப்பாங்க.
ம்
அஞ்சு சீட் கொடுத்துட்டு நாங்கள் அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லலாம். இல்லை ராஜ்யசபா சீட் உங்களுக்கு தரேன்னு சொல்லி அப்படி வேணால் பேச முடியுமே தவிர எனக்கு தெரிஞ்சு கம்ப்ளீட்டாக தேமுதிக எதிர்பார்க்கறது அங்கே கிடைக்குமாங்கிற ஒரு டவுட் இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் என்டிஏல இருந்தாங்கன்னா என்டிஏல அவங்க கேட்கறது கிடைக்கும்.
ம்
அதுதான் வந்து பிரேமலதா அவர்கள் யோசிச்சு முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்
ஏன்னா அவங்களுக்கு இன்றைக்கி அதிருப்திகள் நிறைய இருக்குது, கவர்மெண்ட் மேலே ஏகப்பட்ட அதிருப்திகள் இருக்குது. ஒருவேளை டிவிகேவோட போனால் கூட உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். டிஎம்கேவோட போய் என்ன வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல. அது யார் சஜஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் சொல்ல விரும்பலை.
இப்போ அதிமுக கூட்டணியை பலவீனப்படுத்தணும், இல்லை யாரும் போய் அங்கே சேர்ந்துடக்கூடாதுன்றதுனால அப்படின்றதுக்காக வரவங்களை எல்லாத்தையும் அள்ளி போடு போடு போடுன்னு போட்டா கடைசியில மாருதி எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரடுக்குள்ள எட்நூறு பேர் ஏறின மாதிரி ஆயிடும் இல்லையா?
இல்லை அது அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிரான ஒரு நிலைப்பாடு கொண்ட சிலர் வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க.
ம் ம்
நீங்கள் வந்து இவங்களோட போங்க இவங்களோட போங்க, உங்களுக்கு வந்து Admk Bjp மட்டுமே ஆப்ஷன் கிடையாது, டிவிகே இருக்குது, dmk இருக்குது, ரெண்டு ஆப்ஷன் நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணி போங்க, இவங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க ஒரு ஒரு தோற்றத்தை வந்து ஏற்படுத்தி கம்ப்ளீட்டாக மற்ற கட்சிகளை வந்து இங்கேருந்து அனுப்புறதுக்கு பார்க்குறாங்க.
ம்
ஸோ அது நடக்காதுன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா தேமுதிகவில் என்னை பொறுத்தவரை நான் சுதீஷ் அவர்களை வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்த டைம்லேருந்து எனக்கு பழக்கம். சுதீஷ் அவர்கள் வந்து ஒரு முடிவெடுக்கிறாருன்னா யோசிச்சு நிதானமாக முடிவெடுக்கக்கூடிய நபர் அவர். ஸோ அவர் வந்து டிஎம்கேயோட அலைன்ஸுக்கு அக்செப்ட் பண்ணியிருப்பாரான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைமில் dmk கடுமையாக எதிர்த்தவர்கள் எடுத்த எதிர்த்தவர்களில் கேப்டனோட சேர்ந்து சுதீஷ் அவர்களும் இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு நபர் இப்போ டிஎம்கேவோட போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கான்னு எனக்கு தெரியல. காங்கிரஸோட வேணால் போகலாம். காங்கிரஸ் தனியாக வந்து டிவிகேவோட ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்கன்னா அப்போ போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது.
ம்.
ஏன்னா காங்கிரஸோட ஒரு நல்ல நட்பு இருக்குது அவங்களுக்கு.
புரியுது, புரியுது, புரியுது.
ஸோ அப்படி இருக்கிறப்போ டிஎம்கேயோட போவாங்களான்னு எனக்கு தெரியல. மதிமுக திமுக விட்டு வெளியில் வர்றதுக்கான பாசிபிலிட்டி இல்லை வைகோ அவர்கள் இருக்கிற வரைக்கும்.
ம்.
ஒருவேளை தேர்தலில் தோற்றா அதுக்கப்புறம் முடிவெடுப்பாங்கன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே, பார்ப்போம். இன்னைக்கு வரைக்கும் நடந்திருக்கிற நடந்துட்டு இருக்கிற விஷயங்களை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சுருக்கமாகவும் வேகமாகவும் நம்ம பார்த்துட்டோம். ஒன்று ரெண்டு விஷயங்களை இதில் கூட நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். அடுத்த அடுத்த தடவை நம்ம உட்காரும்போது அதை பற்றியும் விவாதிப்போம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.